நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு JERSY சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு வளமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு சுத்த செவலையில் ஒரு பக்காவான JERSY கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல்லு அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாயில குறைஞ்ச ஒரு நாலு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. அரைக்கடையாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்துங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். மடி தோல் லூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குதுங்க. இன்னும் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. நல்லா குட்டை மூஞ்சில் நல்ல கிளிக்கும் டைப்பில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்த மாடு. இந்த ஈத்துலையும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நரம்பெல்லாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. அதனால் இந்த ஈத்துலையும் தாராளமாக பதினஞ்சு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் பதினாறு லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல லட்சணத்தில் இருக்குதுங்க மாடு. ரொம்ப சாதுவான குணம் கூடங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துலாம் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழி குட்டை என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மற்ற டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.